எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச் சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, அறங்கூறான் அல்ல செயினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. ஆகா, ரொம்ப அற்புதங்க. யாராலங்க அப்படி சொல்ல முடியும்? சொல்றாரு பாருங்க, ஒருவர் அறத்தை பத்தி சொல்லவே இல்லை, கூறுவதே இல்லை, ஆனால் அவர் பாவம் செய்கிறார் என்று இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் அவர் எதை செல்ல செய்யவில்லை, ஒருவரை பற்றி புறம் கூறவில்லை, ஒருவரை பின்னாடி பேசுவதில்லை, ஒருவரை பற்றி அவருடைய முதுகுக்கு பின்னாடி பேசுறது இல்லை அப்படின்னு இருப்பது நல்லது, இனிது அப்படின்னு சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடம் நாம் சொல்லி பழகணும், நீங்கள் எப்பொழுதும் புறம் பேசாதீர்கள். பிறரை பார்த்து பிறரின் முதுகுக்கு பின்னாடி அவர் இப்படி அவர் அப்படி அப்படின்று நீங்கள் என்ன பண்ணாதீங்க, புற செய்திகளை புறம் பேசாதீர்கள் என்று நாம் சொல்லி பழக வேண்டும். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்பில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.